Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சொத்தை மாற்றுறதுக்காக ரஞ்சித் பேரில் மாற்றுறதுக்கு வேதநாயகி வந்து திட்டம் போடுறாங்க. அதுக்கு செமையாக ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம ஜானகியும் வேலனும் சேர்ந்து. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வேலன் வந்து மாடிக்கு வராங்க. வந்தோடனே வள்ளி வந்து செம கோவத்தில் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க அப்படின்னா, சேச்சா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், உங்கள் மேலே உள்ள காதல் எனக்கு அதிகமாக இருக்குல்ல, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நான் தான் வந்து உங்களுக்கு வந்து புருஷனாக இருப்பேன், நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு நீ லிமிட்டை தாண்டி போயிட்டுருக்க, என்ன நான் அப்பா கிட்ட எதுவுமே நீ பண்ணிகிட்டு இருக்க கலாட்டெல்லாம் சொல்ல மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னப்ப, உங்களால் சொல்ல முடியாது, என் மேலே காதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன விளாண்டுட்டு இருக்கல, இப்போ போய் நான் கீழே போய் அப்பா கிட்ட வந்து உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொன்னோன்னே, தாராளமாக போய் சொல்லுங்கள், வேலன் வந்து காதலிக்கிறான் அப்படின்னு கூட சொல்லுங்கள், ஆனால் ஐயா நம்பவே மாட்டார், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி கீழே போய் நான் சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக வந்து, அப்பா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறப்ப, என்னம்மா விஷயம் அப்படின்னோடனே, இல்லை வேலனை பற்றின விஷயம் அப்படிங்கிறப்ப, இல்லை வேலன் வந்து வம்புழுக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்ல வரான். அவன் என்ன சொல்கிறான்னா அதை முதல்ல கேளுமா, அவன் வந்து சும்மா உன்கிட்ட விளாண்டுட்டு இருப்பான், எத்தனை வருஷமாக நீ பார்க்குற, அதெல்லாம் அவன் சொல்லியா தெரியணும், நீ போய் பாரு, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா மாடிக்கு வராங்க. என்ன மேடம் என்னை பற்றின உங்களால் சொல்லியிருக்க முடியாதே, ஏன்னா என் மேலே உள்ள காதல் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்கிறது தான் ஒத்துக்கவும் மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறப்ப, ஏன்னா இன்றைக்கி என்ன ரொம்ப ஓவராக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, இரு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே போயிட போகிறோம் மேடம், த சீக்கிரமாக வந்து தாலி கட்டிட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேலன் வந்து கிளம்பி கீழே இறங்கி வராங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து புக்கை எடுத்துக்கிட்டு வராங்க வள்ளி. வள்ளி அந்த காலேஜுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வேதநாயகி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்போ எதுக்கு, அதான் நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வச்சாச்சுல, இதுக்கப்புறமா போகணுமா என்ன, புக்கு நோட்டு சப்மிட் பண்ணுறது தானே, அதை வந்து வேறு யார்கிட்டையாவது கொடுத்து அனுப்பி விட வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் முடியாது அப்பா நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னா, அக்கா கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுமையாக இருன்னு அவங்க அக்கா வேதநாயகி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போ எதுக்காக வந்து நீ அவள் போகக்கூடாதுன்னு சொல்கிற, அவள் போயிட்டு எப்போதும் போல் வந்து பார்க்கட்டும் அப்படின்னா ஒரு விஷயம், வேலன் எதுக்கு போயிட்டு இப்போ தான் வந்து ரஞ்சித் இருக்கான்ல அவனை கட்டிக்க போகிறவன், அதனால் அவங்க ரெண்டு பேரும் தனியாக போனாங்கன்னா பார்த்து பேசி பழகுறதுக்கு வசதியாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் அது எங்கேயாவது வெளியில் போகிறப்ப படிக்க போகிறப்பெல்லாம் வந்து ரஞ்சித் ஒன்றும் போக தேவையில்லை, வேலனே அழைச்சிட்டு போயிட்டு பத்திரமா வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. சரி இப்போ வந்து கரெக்டாக வந்து இவங்களும் ரெண்டு பேரும் இல்லை, இந்த சமயத்தில் தான் நமக்கு வந்து நல்ல சந்தர்ப்பம். எப்பா சொத்தெல்லாம் வந்து ரஞ்சித் பேரில் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்க, எப்பப்பா மாற்றிக்கலாம் அப்படிங்கிறப்ப, இப்போ என்னக்கா அவசரம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை அப்புறம் பார்த்துக்கலாங்கிறதுக்காக ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம மாற்றிட்டோன்னா நேரம் இருக்கிறப்பயே அவங்க மேற்கொண்டு வந்து ஏதாவது தொழில் வேறு ரஞ்சித் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதுக்கு வந்து இப்போயே எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா அவன் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அவனுக்கு வசதியாக இருக்கும், நீயும் வந்து அப்போ அந்த நேரம் பார்த்து உனக்கு வேலை அதிகமாகி போயிடுச்சுன்னா அலைய வேண்டியது இருக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ சொல்கிறது வாஸ்தவம் தான், சரி நான் வந்து வர சொல்கிறேன் ரிஜிஸ்டரை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து இங்கே வந்து ரிஜிஸ்டர் வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த சமயத்தில் தான் வள்ளி ஏதோ ஒரு நோட்டை மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் சரி வேலனும் சரி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஆஹா, கரெக்டான சமயத்தில் இப்போ வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரித்து வச்சுருக்க பத்திரம் எல்லாத்தையும் பார்த்தோன்னே வந்து வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னப்பா எதுக்காக வந்து இவங்க வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லை இவ்வளோ பத்திரம் வரிசையாக பேப்பராக இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, அது வேறு ஒன்றும் கிடையாதும்மா, ரஞ்சித் பேரில் வந்து எல்லா சொத்தையும் மாற்றி கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருப்பா அவசரப்பட்டு எதுவும் இப்படிலாம் வந்து செய்யாத, கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் வந்து யோசித்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து தடுக்கிறாங்க. இப்போ தடுத்து என்னம்மா பண்ண போகிறேன், அதுவும் அண்ணனே வந்து விருப்பப்பட்டு செய்கிறா, அவர் வந்து உன்னோட ஆயிரம் மடங்கு யோசித்து தான் எது செய்கிறதா இருந்தாலும் செய்வாங்க, என்ன வேலை சரிதானே அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அடுத்தது வந்து கையெழுத்தை போடு அப்படின்னு வந்து வள்ளியை வந்து சொல்கிறாங்க. இங்கே அந்த சமயத்தில் வள்ளி நான்லாம் கையெழுத்து போட மாட்டேன், கல்யாணம் முடியட்டும் அப்படிங்கிறப்ப ஏம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு, உங்கள் பொண்ணே வந்து இதில் சம்மதிச்சு கையெழுத்து போட்டாலும் உங்களால் எதுவுமே வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக அதிர்ச்சி கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் என்ன சொல்கிறீங்க, ஏன் அதான் என் அண்ணன் வந்து சொத்து இருக்குல்ல, அவர் கையெழுத்து போட்டால் பத்தாதா அப்படின்னு கேட்குறப்ப பத்தாது, இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அனுபவிக்கலாம் தவிர வந்து மாற்றி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தர் பேருக்கு கொடுக்கறதுக்குலாம் உங்களுக்கு உரிமை கிடையாது, இந்த முழு இதுக்கும் வந்து உரிமையானவன் ஜானகியோட அண்ணன் பையன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவங்க தான் யாருமே கிடையாது அப்படின்னு, அதை உங்களால் உறுதிப்படுத்த முடியுமா? முடியாதுல்ல. அந்த பையன் வந்து நிச்சயமாக இருந்தாங்கன்னா அவர் திரும்பி வந்து கேட்டாருன்னா நீங்கள் எல்லாத்தையும் அவங்க அவருக்கு தான் வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வேலன் வந்து யோசிக்கிறாங்க. ஜானகி வந்து நீ வந்து ஒன்றும் வேலைக்காரன் கிடையாதுடா, நீ வந்து அந்த மொத்த சொத்துக்கும் வந்து அதிபதியே நீ தான், என் அண்ணன் பையன் என்ன விளாடுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதை வந்து நினச்சி பார்த்துட்டு இங்கே வேலன் வந்து லைட்டாக வந்து சிரிக்கிறாங்க. இனிமேல் வந்து எதுவும் பண்ண முடியாதா, அவங்க தான் யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே ஐயா வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் சார் நான் இங்கே ரொம்ப பெரிய ஆளுன்னு ரத்னவேலை பார்த்து சொல்கிறாங்க, எது செய்கிறதா இருந்தாலும் முறையாக செய்வீங்க, நல்லா யோசிச்சுக்கோங்க, ஆனால் அந்த பையன் வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம எதுவுமே மாற்றி செய்கிறது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் டக்குன்னு வந்து சரின்ட்டு எல்லோரும் கிளம்பி போனதுக்கப்புறமா இங்கே வேதநாயகி வந்து செம்ம கடுப்பில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ரஞ்சித் வந்து ஏம்மா கொஞ்சம் அவசரப்பட மாட்டியாம்மா, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் பறக்க பறக்கப்பட்டு இப்போ பார்த்தியா நம்மளால் எதுவுமே வந்து கைக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு, எனக்கு என்ன தெரியுமாடா, நான் ஒன்று நினச்சி போனால் அதுலேருந்து ஒன்று புதுசாக ஒரு வந்து பிரச்சனை வந்து கிளம்பி வைக்கிது, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில, ஆல்ரெடி கல்யாணம் நடத்துறதுல வேலைன்னு வேறு பிரச்சனை படுத்திக்கிட்டு இருக்கான், இப்போ என்னடான்னா சொத்து மாற்றுறதுலையும் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப பேசாமல் வந்து இங்கே பாருப்பா ரத்னவேல் கிட்டே போய் அவங்க அக்கா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு இது ஒரே விஷயம், அந்த பையன் எங்கே இருக்காங்கிற விஷயத்தை வந்து தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக அவன் தான் இருப்பான்னு வந்து அவரும் சொல்கிறார்ல, ஒருவேளை அவன் இருந்துட்டான்னா அவனை தேடி கண்டுபிடிச்சி நம்ம வீட்டுக்கு வர சொல்லி அவன்கிட்டேருந்து வந்து கையெழுத்தை வாங்கிட்டா நம்ம மொத்தத்தும் வந்து எல்லாமே நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா இது எதுக்குக்கா அவனை போய் வந்து நம்ம தேடிக்கிட்டு தேவையில்லாமல் நம்ம இப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து நம்மளே வந்து இருந்துக்கலாம் வச்சுக்கலாம், இப்படியே இருந்துட்டு போட்டோம், சொத்தை பிரிக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே, அப்படிலாம் விட முடியாதுப்பா, நாளை பின்ன நம்ம காலத்துக்கு அப்புறம் வந்து நம்ம பசங்களுக்கு வந்து வேணும்னு நினைக்கிறப்ப வந்து முடியாமல் போச்சுன்னா தேவைக்கு வந்து எதுவுமே இருந்து யூஸ் பண்ணாமல் இருந்தால் அது நமக்கு தான்ப்பா கஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னா, சரி நான் தேட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் ரஞ்சித் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க நம்ம வள்ளியை வந்து இவங்க தான் கட்டிக்க போகிற பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னா, சரி நல்லா அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.